ஊர்களின் மரூஉ பெயர் செகண்ட் பார்ட் பார்க்கலாம். செகண்ட் பார்ட்டு தேவோட்டை தேவக்கோட்டை. ஸோ தேவர்கள் கட்டின கோட்டையில் ஓட்டை இருந்தது. தேவர்கள் கட்டின கோட்டையில் ஓட்டை இருந்தது. பாருங்கள், தேவர்கள் வந்து கோட்டை கட்டுறாங்க, அதில் ஓட்டை இருந்துச்சு. தேவோட்டை தேவக்கோட்டை, தேவோட்டை தேவக்கோட்டை. நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர் கோவன் புத்தூர். இது மட்டும் எடுத்துக்கலாம். காவல்காரவங்க காவ காக்கிறவங்க அவங்களுக்கு காயம் ஏற்பட்டுருச்சு. அதனால் அந்த புத்தூர் மாவுக்கட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அங்கே புத்தூர் போய் மாவுக்கட்டு போடுங்க. காவல்காரருக்கு காயம் பட்டுருச்சு, புத்தூரில் போய் மாவுக்கட்டு போடுங்க. கோயம்புத்தூர் கோவன் புத்தூர், கோயம்புத்தூர் கோவன் புத்தூர். சோழ நாடு சோறுடைத்த நாடுன்னு நம்மளுக்கு தெரியும். சோழ நாடு சோறுடைத்த நாடுன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால சோழ நாடுனா சோநாடு, சோநாடு. நெக்ஸ்ட்டு என்னென்னா மானம்பதி வானவன் மாதேவி. மனசுக்குள்ளே நல்லா பதிய வச்சுக்குங்க வானவன் மாதேவியை. மனசுக்குள்ளே நல்லா பதிய வச்சுக்குங்க வானவன் மாதேவியை. மனசுக்குள்ளே நல்லா பதிய வச்சுக்குங்க வானவன் மாதேவியை. மானம்பதி வானவன் மாதேவி. நெக்ஸ்ட்டு குருக்கை திருக்குருகூர் திருநாகரி. ஸோ திரு என்ன பண்ணுறாரு? குருவோட கையில் கூர்மையான நாகப்பாம்பை கொடுக்குறாரு. திரு குருவோட கையில் கூர்மையான நாகப்பாம்பை கொடுக்குறாரு. திரு குருக்கை திருக்குரு கூர் திருநாகரி. நெக்ஸ்ட்டு ஸ்ரீவி ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவி ஸ்ரீவில்லிபுத்தூர். வில்லி வந்து வி அப்படின்னு கத்திட்டு புத்துக்குள்ளே விழுந்துடுறா. வில்லி வீன்னு கத்திட்டு புத்துக்குள்ளே விழுந்துடுறா. ஸ்ரீவி ஸ்ரீவில்லிபுத்தூர். விருதை விருதுநகர். தைன்னு வந்திருக்கு. தை மாதம் நம்ம எப்பொழுதுமே கோலப்போட்டி நடத்துவாங்க, விருது கொடுப்பாங்க. நகர் ஃபுல்லாக கோலப்போட்டி நடந்து விருது கொடுப்பாங்க. அப்போ விருதை அப்படின்னா தை மாதம். தை மாதம் நகர் ஃபுல்லாக கோலப்போட்டி நடத்தி விருது கொடுப்பாங்க. விருதை விருதுநகர். நெக்ஸ்ட்டு அம்பை இளங்கோக்குடி அம்பா சமுத்திரம். அம்பா சமுத்திரம். இங்கே பை வந்திருக்கு. ஸோ இளங்கோனா சின்ன பசங்க. ஸோ சின்ன பையன், இளமையான பையன்கிட்ட பையில் அம்பை போட்டு சமுத்திரத்தை கடக்க சொல்லு. இளமையான பையன் வந்து சமுத்திரத்தை கடக்கிறப்ப அவனோட பையில் ஒரு அம்பை வச்சு கொடுத்துரு. அம்பை இளங்கோக்குடி அம்பா சமுத்திரம். அடுத்தது அறந்தை. தை வந்திருக்கு. தை மாதம் அறந்தாங்கி நிஷா பட்டிமன்றம் பேசுவாங்க. தை மாதம் அறந்தாங்கி நிஷா பட்டிமன்றம் பேசுவாங்க. நெக்ஸ்ட்டு முகவை. வை வைன்னு வந்திருக்கு. இதுதான் நம்மளோட கீவேர்டு. இது பார்த்தா தான் நம்ம கரெக்டாக போட முடியும். முகவை வை வை வந்திருக்கு. ராமநாதபுரம். ராமரோட முகத்தை வை. ராமரோட முகத்தை வை. முகவை ராமநாதபுரம்.
நெக்ஸ்ட்டு அருணை திருவண்ணாமலை. அருணா திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தாங்க. அருணா திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தாங்க. நெக்ஸ்ட்டு நாஞ்சி நாகர்கோவில். நாகம் இருக்கிற கோவிலில் நஞ்சு இருக்கும். நாகம் இருக்கும் கோவிலில் நஞ்சு இருக்கும். நாஞ்சி நாகர்கோவில், நாஞ்சி நாகர்கோவில். நெக்ஸ்ட்டு குன்றத்தூர் குன்னத்தூர். இங்கே பாருங்கள், ரா வந்து நாவா மாறி இருக்கு. ரா வந்து நாவா மாறி இருக்கு, அவ்வளோதான். குன்றத்தூர் குன்னத்தூர். குன்றக்குடி குன்னக்குடி. மறுபடியும் ரா வந்து நாவா மாறி இருக்கு. குன்றக்குடி குன்னக்குடி, ரா நாவா மாறி இருக்கு. இதுலேயும் வந்து ரா நாவா மாறி இருக்கு. நெக்ஸ்ட்டு ஸ்வேதகிரி, ஸ்வேதகிரி திருவெள்ளரை, திருவெள்ளரை. ஸ்வேதா கிரிவலம் வராங்க. அப்போ திரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. ஸ்வேதா கிரிவலம் வர்றப்ப திரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்வேதகிரி திருவெள்ளறை. நெக்ஸ்ட்டு வானமா மாமலை தோத்தாத்திரி சேஸ்திரம் நாங்குநேரி. அந்த சூரியும் சிவகார்த்திகேயனும் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அதில் அந்த சூரி பேர் வந்து தோத்தாத்திரி. அவர் எப்பொழுதுமே ஜாலியாக பேசிகிட்டே இருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தோத்தாத்திரி என்ன சொல்கிறாருன்னா, நாங்களாம் நேர்மையானவருங்க, நாங்குநேரி, நாங்களாம் நேர்மையானவங்க, வானம் அளவுக்கு உயர்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தோத்தாத்திரி என்ன சொல்கிறாரு, நாங்களாம் நேர்மையானவங்க, வானத்தோட அளவுக்கு உயர்ந்து காட்டுவோம் ஒரு நாள் அப்படின்னு டைலாக் பேசுகிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தோத்தாத்திரி சேஸ்திரம் வானமா மலை நாங்குநேரின்னு சொல்கிறாங்க. ஆரூர் திருவாரூர், ஆரூர் திருவாரூர். ஏரிக்காடு ஏற்காடு. ஏரிகள்லாம் நிறையா இருந்தனால அது ஏற்காடுன்னு சொல்கிறாங்க. ஏரிக்காடு ஏற்காடு. நெக்ஸ்ட்டு ஆற்றூர் ஆத்தூர். இற்று இத்தா மாறுது. ஆற்றூர் ஆத்தூர். மயிலாடுதுறை மாயவரம், மயிலாடுதுறை மாயவரம். மாயாவுக்கு வரம் கொடுக்குறாங்க, எப்பொழுதுமே மயில்கள் வந்து ஆடிட்டுருக்கும் அப்படின்ட்டு. மாயாவுக்கு வரம் கொடுக்குறாங்க, மயில்கள் எப்பொழுதுமே ஆடிட்டு இருக்கும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு பத்தல்மடை பத்தமடை. இந்த இல் மட்டும் கேன்சல் ஆகி வந்திருக்கும், பத்தமடைன்ட்டு. வேதாச்சலம் திருக்கழுக்குன்றம். வேதா சலம், சலம்னா தண்ணி, தண்ணி கொண்டு வராங்களான்ட்டு கழுகு வந்து குன்று மேலே இருந்து பார்க்குது. வேதா சலம், சலம்னா தண்ணி, தண்ணி கொண்டு வராங்களான்ட்டு கழுகு குன்று மேலே இருந்து பார்க்குது. வேங்கடாச்சலம்னா திருப்பதி, இது நம்மளுக்கே தெரியும். வேங்கடாச்சலம்னா திருப்பதி. நெக்ஸ்ட்டு பெரும்புலியூர், பெரும் புலியூர் பெரம்பலூர். பெரிய புலி வந்துச்சுன்னா பெரம்பால விரட்டு, பெரம்பு கொண்டு விரட்டு. காவிரி பூம்பட்டினம் பூம்புகார் நம்மளுக்கு தெரியும். கூடலூர்னா கடல், கடலில் எல்லாரும் கூடுறாங்க, கடலில் எல்லாரும் கூடுறாங்க, கடலில் எல்லாரும் கூடுறாங்க. நெக்ஸ்ட்டு கச்சி காஞ்சி காஞ்சிபுரம், கச்சி காஞ்சி காஞ்சிபுரம். காஞ்சினா காஞ்சிபுரம் நம்மளுக்கு தெரியும். கட்சி மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். காஞ்சிபுரத்தில் தானே அண்ணாதுரை பிறந்திருப்பாங்க, அண்ணா பிறந்திருப்பாங்க. ஸோ அவர் தான் வந்து டிஎம்கே கட்சியவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதனால் காஞ்சினா கட்சி ஒன்று, காஞ்சிபுரம் ஒன்று. நெக்ஸ்ட்டு பல்லவபுரம் பல்லாவரம், பல்லவபுரம் பல்லவபுரம் பல்லாவரம்.
இதுக்கு வந்து SHORCUT ஈஸி தான் இது. பல்லவபுரத்தில் இருக்கிறவங்கன்னா பல்ல வந்து வரமாக வாங்கியிருப்பாங்க. பல்லவபுரத்தில் இருக்கிறவங்க பல்ல வரமாக வாங்கியிருப்பாங்க. இடைமருதில் திருவிடை மருதூர். இடையிலே மறிச்சனால திரு விடை சொல்ல மறுத்துட்டான். இடையில மறுத்தனால திரு விடை சொல்ல மறுத்துட்டான். திரு விடை சொல்ல மறுத்துட்டான். இடைமருதில் திருவிடை மருதூர். நெக்ஸ்ட்டு திரு எவ்ளூர், எவ்வுளூர், திருவள்ளூர். திருவள்ளுவர் எவ்வூர், எவ்வூருன்னு கேட்போம்ல, எந்த ஊருன்னு கேட்கறதுக்கு பதிலாக எவ்வூருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஊருன்னு கேட்கறதுக்கு பதிலாக எவ்வூர். திருவள்ளுவர் வந்து எவ்வூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கீழ்வேளூர் கீவளூர். கீழ்வேளூர், கீழ்வேலூர் கீவளூர் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். கீழே வந்து வேல் விழுகாமல் இருக்கணும்னா கீயை வந்து வலுவாக பிடிச்சிக்கோ. கீயை வந்து, கீ தான் அந்த கீ இருக்கலாம், அந்த கீயை வந்து வலுவாக பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. பூவிருந்த மல்லி பூந்தமல்லி. பூந்தமல்லி பூந்தி மாதிரி இருக்கிற மல்லியை வந்த விருந்தினருக்கு கொடு. பூந்தி மாதிரி இருக்க மல்லியை விருந்தினருக்கு கொடு. பூவிருந்த மல்லி பூந்தமல்லி. நெக்ஸ்ட்டு திரு ஆனைக்கா திருவானைக்கா, இது நம்மளுக்கு தெரியும். புக்கொளியூர் அவிநாசி, புக்கொளியூர் அவிநாசி. நெக்ஸ்ட்டு புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோவில். புல்லும் வேரும் வைத்தியம் பார்க்கறதுக்கு கோயிலுக்கு கொண்டாங்கன்னு சொல்கிறாங்க. புல்லையும் வேரையும் வைத்தியம் பார்க்க கோயிலுக்கு கொண்டு வர சொல்கிறாங்க. புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோவில். நெக்ஸ்ட்டு சீர்திகழ் காளி சீர்காழி. சீர்திகழ் காளி சீர்காழி. சீர் வந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. சீர் வந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு, சீர்காழி. நெக்ஸ்ட்டு கருந்திட்டைக்குடி, கருந்திட்டைக்குடி, கரந்தட்டாங்குடி, கரந்தை. ஸோ தை மாதம் கறவை மாட்டுக்கு நல்லா தட்டு போட்டு திட்டாமல் கருத்தாக பார்த்துக்கோ. தை மாதம் ஆனால், ஏன்னா நம்ம தை மாதம் தான் மாட்டு பொங்கல் கும்பிடுவோம். ஸோ தை மாதம் ஆனால் நல்லா கறக்கிற மாட்டை திட்டாமல் கருத்தோட தட்டு போட்டு நல்லா பார்த்துக்கோ, நல்லா பார்த்துக்கோ. அடுத்தது வரகுணாமங்கை நத்தம். வரகுணாமங்கை நத்தம். நத்தம்னா நந்தின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நந்திக்கு பின்னாடி மங்கை வரகுண்ண மாட்டாங்க. நந்திக்கு முன்னாடி மங்கை வரகுண்ண மாட்டாங்க. வரகுணா மங்கை நத்தம். ராமேஸ்வரம், ராமேஸ்வரம். இதில் என்ன வித்தியாசம் இங்கே பாருங்கள். இதில் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸ்வரம்னு வந்திருக்கு, இது சுரம்னு வந்திருக்கு. அவ்வளோதான். சுரம், சுரம், சுவரம் அப்படின்னு வந்திருக்கு. ராமேச்சுரம், ராமேஸ்வரம், ஸ்வரம் அப்படின்னு வந்திருக்கு. சுரம், சுவரம், இது மட்டும்தான் வித்தியாசம். நீலமலை நீலகிரி. நீளமான மலையில் கிரிவலம் வரும். நீளமான மலையில் கிரிவலம் வரும்.
விராடபுரம் திருப்பூர். பூர்னு வந்தாவே பூரின்னு வச்சுக்கலாம். ஸோ பூரியை திருப்பிகிட்டே இருக்கணும், விடாமல் விடாமல் பூரியை திருப்பிகிட்டே இருந்தால் தான் பூரி வந்து கருகாமல் வரும். ரெண்டு ஓடைகள் ஓடுனதுனால ஈரோடை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மருவி ஈரோடாக மாறுச்சு. இது ஈரோடைகள், ரெண்டு ஓடை, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். சிங்கை சிங்காநல்லூர். கை வந்திருக்கு. கை சிங்குங்க கையை மேலே தூக்கிட்டு தானே பல்லே பல்லே பல்லேன்னு நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ சிங்குங்க கையை தூக்கிட்டு தான் பல்லே பல்லே பல்லேன்னு நல்லா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. சிங்கை சிங்காநல்லூர். வீரநாராயணபுரம் காட்டுமன்னார் கோயில். வீரர்கள்லாம் வந்து காட்டுக்குள்ளே மன்னருக்கு கோயில் கட்டுறாங்க. வீரர்கள்லாம் சேர்ந்து காட்டுக்குள்ளே நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு மன்னருக்கு கோயில் கட்டுறாங்க. வீரர்கள்லாம் சேர்த்து நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே காட்டுக்குள்ளே மன்னர்களுக்கு கோயில் கட்டுறாங்க. அபாயநல்லூர் அரும்பாக்கம், சாரி அனபாயநல்லூர் அரும்பாக்கம், அனபாயநல்லூர் அரும்பாக்கம். பாயா அருமையாக இருந்துச்சு, பாயா அருமையாக இருந்துச்சு, அந்த பாயான்னு சொல்லுவாங்களே அது. அடுத்தது புள்ளமங்கை பசுபதி கோவில். புள்ளமங்கை பசுபதி கோயில். புள்ள கிடைக்கணும்னு மங்கை பசுபதி கோயிலுக்கு போயிருக்காங்க. புள்ள வரம் வேண்டி மங்கை பசுபதி கோயிலுக்கு போயிருக்காங்க. That's all.